கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் பாவமெல்லாம் நீங்க சுத்திகரிக்கப்படும்படி அந்நாளில் உங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும். அந்த 3 நாள் இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை நாமே சுத்திகரித்து கொண்டு பாவ நிவர்த்தி செய்ய வேண்டும். அல்லேலூயா. நமக்காக, குடும்பத்திற்காக பாருங்க, யோபுவின் புஸ்தகத்துல நாம் பார்க்கிறோம். யோபு பாருங்க, ஒருவேளை என்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று எண்ணி யோபு அந்த தினங்களிலே பலி செலுத்தி கொண்டிருந்ததாக வேதம் சொல்லுகிறது. யாரும் யோபுவுக்கு வந்து பலி செலுத்துவதை குறித்து சொல்லவில்லை. பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே ஆதியாகமத்திலே அநேகர் பலி செலுத்தி இருந்தாலும், ஆனால் பாவத்துக்காக பலி செலுத்தின ஒரே நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த யோபு. ஆசாரியன் மட்டும்தான் இந்த பாவத்துக்காக என்ன பண்ண முடியும்? லேவியராகமத்தில் நம்ம தொடர்ந்து வாசிச்சுட்டு இருக்கிறோம்.